அத்தியாயம் அறுபத்தி ஒன்று. ஆறு மாதத்திற்கு பின் அந்த கடற்கரை மணலில் அமர்ந்து கடலை வெறித்த வண்ணம் அமர்ந்திருந்தாள் வது. ஏய், இவளை எங்கெல்லாம் தேடினா இவ இங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்கா என்று வது நண்பர்கள் வதுவை தேடி அவளிடம் ஓடி வந்தார்கள். வது, என்ன பண்ணிட்டு இருக்க நீ? உன்னை எங்கெல்லாம் தேடிட்டு இருக்கோம் தெரியுமா? நீ வந்து இங்க என்ன பண்ணிட்டு இருக்க என்ற வண்ணம் அவள் அருகே அமர்ந்தனர். ஆனால் அவளோ அவர்களை கண்டு கொள்ளாமல் கடலையும் அதில் ஆக்ரோஷமாய் வந்து செல்லும் அலையையும் வெறித்த வண்ணம் இருந்தாள். ஏ வது, என்னாச்சு? நீ இன்னும் அதை மறக்கலையா? விரக்தியாய் சிரித்து கொண்டாள் வது. மறக்கணுமா? மறக்க கூடியதா அது? எப்படி என்னால் அதை மறக்க முடியும்னு நினைக்கிறீங்க? அவனை பத்தி உங்களுக்கு தெரியாது. இந்த வது எப்படிப்பட்டவன்னு உங்களுக்கு தெரியும் தானே? இந்த வதுவை மாத்தனவன் அவன். இதுக்கு முன்னாடி ஒருத்த மேல இப்படி காதலா இருந்திருப்பேன்னு யாராவது சொல்லியிருந்தா சிரிச்சிருப்பேன். ஆனா இப்போ அது நடந்திருக்கு. அவன்தான், அவன் மட்டும் தாண்டி என் மனசு முழுக்க நிரம்பி போயிருக்கான். அவனை எப்படி என்னால மறக்க முடியும்? அவன்கிட்ட உண்மையை சொல்ல முடியாம, அவனை பிரிஞ்சு இருக்க முடியாம நான் படுற பாடு எனக்கு தாண்டி தெரியும் என்று கண் கலங்கியவளை அணைத்து கொண்டார்கள் அவள் நண்பர்கள். ஏண்டி இப்படி ஃபீல் பண்ற? சரி, அவங்க கூட உன்னை சேர்த்து வைக்கட்டுமான்னு கேட்டா அதுவும் வேண்டான்னு அடம் பிடிக்கிற. இப்படி ஏண்டி ஃபீல் பண்ற? ஏண்டி இப்படி பண்ற? அதை கேட்டு சிறு புன்னகை செய்தவளோ கீழே குனிந்து தனது மேடிட்ட வயிற்றை தடவி கொண்டாள். நிறைமாத கர்ப்பிணியாய் இருக்கிறாள். அப்பொழுது சரியாக அவளுக்கு போன் வரவும் அதில் மகா என்ற பெயர் அழகாக ஒலித்துக் கொண்டிருந்தது. ஏய், கொஞ்சம் அமைதியா இருங்க என அழைப்பை ஏற்றவள், சொல்லு மகா, என்ன விஷயம், சாப்பிட்டீங்களா என்று விசாரித்தாள். என்னடா பண்ற? நேரம் ஆயிடுச்சு வது, இன்னும் எங்கடா இருக்க? நீ இல்லாம நாங்க எப்படி சாப்பிடுவோம் என்று மறுபக்கம் மகாதான் பேசினார். என்னம்மா நீங்க இன்னும் சாப்பிடாம என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சரி இருங்க வரேன் என்று போனை அணைத்தவள் நண்பர்கள் பக்கம் திரும்பினாள். சரிடி, நான் கிளம்புறேன். அம்மா அப்பா இன்னும் சாப்பிடல போல, நான் போயிட்டு வரேன் என்று போனை அணைத்தவளோ அங்கிருந்து மெல்ல எழுந்து கொண்டாள். ஏ பாத்து வது என்று அவள் தோழனோ காரை ஸ்டார்ட் செய்தான். சரி உட்காரு வது, நானே ட்ராப் பண்றேன் என்றான். பரவாயில்லடா, நான் தனியாவே போயிடுவேன். ஹே, அடம் பிடிக்காத வது, உன்னை தனியா விட்டு இவ்வளவு நாள் நீ பட்ட கஷ்டம் போதும். இதுக்கு மேல உன்னை தனியா விடவே மாட்டோம். ஒழுங்கா வந்து உட்காரு என்றவர்கள் மேல கார் உள்ளே ஏற்றி விட்டார்கள். வது, ஏண்டி அடம் பிடிக்கிற? நீ அவரை நினைச்சு எவ்வளவு ஃபீல் பண்றேன்னு தெரியும். அடம் பிடிக்காத, நாங்க வேணும்னா. டேய் போதும், மூடிட்டு வண்டியை ஓட்டு என்றவனை அடக்கி விட்டாள் வது. அதானே, எப்ப நாங்க சொல்லி நீ கேட்டிருக்க? உன் இஷ்டம் என்னவோ அதை மட்டும்தான் செய்வ என்றபடி அவனும் அவளை அவள் வீட்டின் முன் இறக்கிவிட்டான். சரி நான் போறேன், நீ கிளம்புடா. டீன் உன்னை சீக்கிரம் வர சொன்னாரு, மறந்துட்டியா? சீக்கிரம் போடா என்றபடி வது உள்ளே வந்தாள். அவளுக்காகவே காத்திருந்த மகா அவசரமாய் எழுந்து வது அருகே ஓடி வந்தார். வது நடந்து வரும்போது பட்டென்று கதவில் முட்டிக்கொண்டாள். ஹே பாத்து என்று மகளின் நெற்றியை தடவி கொடுத்தார் மகா. ஏண்டி பாத்து வரமாட்டியா? நான் எத்தனை முறை சொல்லிருக்கேன் பாத்து இருன்னு. வெளிய போன நேரத்துல வந்துடு. கொஞ்ச நேரம் உன்னை காணலன்னா கூட மனசு கடந்து அடிச்சுக்குது. இப்படி பெத்த பொண்ணோட வாழ்க்கை அந்தரத்துல திண்டாடுவதை பார்த்து ஒவ்வொரு நிமிஷமும் நானும் உன் அப்பாவும் உன்னை நினைச்சு நினைச்சு செத்துட்டு இருக்கோம். உன் வாழ்க்கை இப்படி கஷ்டப்படுறதுக்கு பதிலா நானும் உன் அப்பாவும் அங்கே செத்து என்று மகா கூறி முடிக்கும் முன்னே அவர் வாயில் கை வைத்து பேசாதே என்பதைப் போல தலையாட்டினாள் வது. மா, அதை மட்டும் சொல்லாத, அந்த வார்த்தையை மட்டும் சொல்லாத, அதை என்னால தாங்க முடியாதுமா. உங்களுக்காக தானே நான் இவ்ளோ தூரம் கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த மாதிரி இருக்கேன் என்றவளுக்கு அதற்கு மேல் வார்த்தை வர மறுத்தது. வதுவிற்கு அங்கிருந்து கிளம்பிய பின் நடந்த அனைத்துமே ஞாபகம் வந்தது. அன்று லிங்கத்திடம் டிவோர்ஸ் வாங்கி கொண்டு வந்தவளை நேராக ரயில்வே ஸ்டேஷன் அழைத்து வந்தான் சரவணன். இங்கெதுக்கு வந்திருக்கோம் என்று புரியாமல் சுற்றி முற்றிலும் பார்த்த வதுவோ அங்கு தூரத்தில் நடந்து வந்த மகாவையும் அப்பாவையும் கண்டு கண்கள் கலங்க ஓடி சென்று அவர்களை அணைத்து கொண்டாள். மா, அப்பா என்று அவர்களை கட்டி அணைத்து அவர்கள் முகமெங்கும் முத்தம் பதித்தாள். எப்படி தங்கம் இருக்க என்று அவர்களும் வதுவை கட்டி அணைத்துக் கொண்டார்கள். நான் நல்லா இருக்கேம்மா, உங்களை கடைசி வரைக்கும் பார்க்கவே மாட்டேன்னு நினைச்சேன். சரி சரி, போதும் உங்க பாச மழை. ரொம்ப ரிஸ்க் எடுத்து உங்களை இங்க கூட்டு வந்திருக்கேன். நது, முதல்ல இங்க இருந்து கிளம்புங்க. அப்புறம் நந்து, அப்படியே என்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகி போகலான்னு மட்டும் நினைக்காத, அது உன்னால முடியாது. நீ எங்க இருந்தாலும் I will be வாட்சிங் யூ, புரியும்னு நினைக்கிறேன். இன்னும் ஏழு மாசத்துல அவன் உனக்கு டிவோர்ஸ் தருவான். அதுக்கப்புறம் நம்ம கல்யாணம் நடக்கும் டியர். அது வரைக்கும் நீ மாமா அத்தை கூட ஜாலியா இரு. சரி, முதல்ல இங்க இருந்து கிளம்புங்க என்று அவர்களை அங்கிருந்து அனுப்பி வைத்தான் சரவணன். அங்கிருந்து சென்னை வந்த வது முற்றிலும் மாறிப்போனாள். எப்பொழுதும் துரு துருவென்று இருக்கும் வது அவள் அறைக்குள் அடைந்து போனாள். அம்மாடி தங்கம், ஏண்டா அப்படி இருக்க? உன்னை இப்படி பார்க்கும்போது அம்மா மனசு வலிக்குதுடா. நீ எங்க வரமாட்டேன்னு தானே சொன்ன. ஆனா உன்னை அங்கே கம்பல் பண்ணி கூட்டிட்டு போனது நான் தான். இந்த அம்மாவை மன்னிச்சிடு வது என்று மகா கண் கலங்கினார். மா, என்ன பேசுற? இங்க எதையும் நம்ம டிசைட் பண்றது இல்ல, எல்லாத்தையும் அந்த கடவுள் தான் முடிவு பண்றாரு. இதுக்கு மேல என வது பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே அவளுக்கு வாமிட் வந்துவிட அப்படியே தலை சுற்றி மயங்கி விழப்போனவளை தாங்கி பிடித்தார் மகா. வது, என்ன ஆச்சுடா என்றவர் உடனே அவளை மருத்துவமனை அழைத்து போனார். சிறிது நேரத்திற்கு பின் கண் விழித்தாள் மது. அவள் முன்னே முகமெங்கும் புன்னகையுடன் நின்றாள் மகா. மாம், என்னாச்சு? வது அந்த ஹாஸ்பிட்டலை சுற்றி முற்றிலும் பார்த்தாள். மகா கண் கலங்கியபடி மகள் கையை பிடித்து கொண்டார். பெத்த பொண்ணுகிட்ட எந்த தாயும் இந்த விஷயத்த சந்தோஷமா தான் சொல்லுவாங்க. ஆனா என்னால இதை எப்படி சொல்றதுன்னு தெரியல வது. நீ மாசமா இருக்க என்று கண் கலங்கியபடி சொன்னார். இதை கேட்டு ஒரு நொடி அதிர்ச்சியில் உறைந்து போன வதுவுக்கு சந்தோஷத்தில் இந்த உலகமே சுழல்வது நின்று போனது போல் இருந்தது. மா, நீ நீ உண்மைதான் சொல்றியா? வது, நீ சந்தோஷப்படுறியா? உன் புருஷனுக்கு டிவோர்ஸ் கொடுத்துட்டு வந்திருக்க, உன் வாழ்க்கைய தொலைச்சிட்டு வந்திருக்க. இப்ப இதை நினைச்சு சந்தோஷப்படுறியா?
மகா கண்ணீர் விட்டபடி கேட்டார். மா, என்ன வார்த்தை பேசுற? இதே என் உசுறு, என் குழந்தை, என் அடையாளம். எனக்குன்னு அந்த கடவுளே கொடுத்த வரம். நான் வேணும்னா அவரை விட்டுட்டு வந்த அது சூழ்நிலை. ஆனா அந்த கடவுளே எனக்கும் அவருக்கும் இருக்க உறவை தொடரணும்னு நினைச்சு அதுக்கு ஆதாரமா ஒரு உசுரை கொடுத்திருக்கார். அவர் கடைசி வார்த்தை இப்ப கூட எனக்கு ஞாபகம் இருக்கு. அவர் என் புருஷன், இது என் குழந்தை என்று கண் கலங்கி தன் வயிறை ஆசையாய் தடவிக்கொண்டாள் வது. அத்தியாயம் அறுபத்தி இரண்டு. நிறை மாத கர்ப்பிணியாய் இருப்பவள் ஒவ்வொரு நாளும் தன் லிங்கத்தை நினைத்து தன் குழந்தையிடம் பேசிக் கொண்டிருப்பாள். அடியே, இப்ப கேக்குமா? மகா கூட கிண்டல் செய்வார். அதெல்லாம் என் புள்ளைக்கு கேக்கும். இங்க பாருடா மவனே, அம்மா பேசுறது உனக்கு கேக்குது தானே? நீ சமத்து பிள்ளையா இருக்கணும். உன் அப்பா சீக்கிரமா நம்மள தேடி வரணும். உன்னை உன் அப்பா பார்க்கணும் என்று ஆசையாக பேசிக் கொண்டிருப்பாள். பல நேரம் லிங்கத்தையும் அவனுக்கு செய்த துரோகத்தையும் எண்ணி எங்காவது சென்று அமர்ந்து கொள்வாள். வது, நீ வீட்லயே இருக்கதாலதான் இந்த மாதிரி எல்லாம் தோணுது. நீ முதல்ல கிளம்பி ஹாஸ்பிட்டல் வா. உனக்கு ஒரு வேலை ரெடி பண்ணி வச்சிருக்கோம். அங்கே வந்தா உனக்கு கொஞ்சம் ஓகேவா இருக்கும் என்றவளை அழைத்து கொண்டு ஹாஸ்பிட்டல் சென்றார்கள். அவர்கள் கூறியது போல இப்பொழுது வது சற்று மாறி இருக்கிறாள். இருந்த போதும் அவளால் ஒரு நிமிஷம் கூட லிங்கத்தை நினைக்காமல் இருக்க முடியாது என கடந்த காலத்தை வது எண்ணிக்கொண்டிருந்த சமயத்தில் வது எண்ணுக்கு அவள் நண்பர்களிடமிருந்து அழைப்பு வந்தது. யாரடி இந்த நேரத்துல? அம்மா சமையலறையிலிருந்து சத்தம் கொடுத்தார். ஃப்ரெண்ட்ஸ்மா என்றவள் போனை எடுத்துக்கொண்டு வெளியே சென்றாள். நல்ல மழை வேறு. டேய், என்னடா அந்த நேரத்துல ஃபோன் பண்ணிருக்கீங்க? வது, நீ ஒரு ஹெல்ப் பண்ணணும். என்னடா சொல்லுங்க. நாங்க ஒரு பார்ட்டிக்கு வெளியே வந்து ஹெவி ரெயின்ல மாட்டிக்கிட்டோம். சோ இப்ப எங்களால இங்க வர முடியாத சூழ்நிலை வது. சரிடா, அதுக்கு இப்ப என்ன, நான் என்ன பண்ணணும் என்றபடி வெளியே வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாள் வது. அடியே, இங்க வாடி, சாப்பிடு. மகா உள்ளே இருந்து கூச்சல் போட்டார். மா, வர இரு. நீங்க சொல்லுங்கடா, நான் என்ன ஹெல்ப் பண்ணணும்? வது, எனக்கு தெரியும் இந்த டைம்ல நாங்க உன்னை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுதான். பட் ரொம்ப சாரி, ஒரு முக்கியமான கேஸ் ஒன்னு வந்திருக்கும் போல. நர்ஸ் கால் பண்ணாங்க, ஏதோ ஆக்சிடென்ட் போல. வது, ப்ளீஸ் கோச்சுக்காத. உனக்கு பக்கத்துல தானே ஹாஸ்பிட்டல், நீ போய் பார்க்க முடியுமா? இதை ஸ்பீக்கர் வழியே கேட்ட மகாவோ சத்தம் போட்டார். அவ மாசமா இருக்க பிள்ளை, அதுவும் வெளியில நல்ல மழை, இந்த சமயத்துல போய் அவளை போக சொல்றீங்க, என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க என்று மகா வது கையிலிருந்த போனை பிடுங்கி சத்தம் போட்டார். மா, என்ன பண்ற என்று வது போனை வாங்க பார்த்தாள். ஏய், கம்மன் இருடி, எனக்கு எல்லாம் தெரியும். என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? மாசமா இருக்க பிள்ளை இந்த நேரத்துல போய் அங்க போக முடியுமா? ஏண்டா பொறுப்புள்ள டாக்டர் நீங்க போய் பார்ட்டி பண்ணிட்டு இப்படி மாசமா இருக்க பிள்ளைய வேலைக்கு போக சொல்றது நியாயமா? மா சாரிமா, எங்க தப்பு தான். ஃப்ரெண்டு பர்த்டே பார்ட்டி, அதனால தான் வந்தோம். பட் மழை வந்தனால மாட்டிக்கிட்டோம். ஹாஸ்பிட்டல் சர்ஜன் வேற யாரும் இல்ல. வதுக்கு ஹாஸ்பிட்டல் பக்கம் தானே. ப்ளீஸ்மா, கொஞ்சம் அவளை அனுப்பி வைங்க என்று வது நண்பர்கள் கெஞ்சிக் கொண்டிருந்தார்கள். ஏண்டா நான் சொல்லிட்டு இருக்க திரும்ப திரும்ப அதையே சொன்னா என்ன அர்த்தம்? நான் அனுப்ப முடியாது, அவர் உறுதியாக சொன்னார். அம்மா என்று போனை பிடுங்கிக் கொண்டாள் வது.
கைஸ், நான் என்னன்னு பாக்குறேன், நீங்க எவ்ளோ சீக்கிரம் முடியுமோ அவ்ளோ சீக்கிரம் வாங்க என்று போனை அணைத்து விட்டாள் வது. அடி, என்னடி நினைச்சிட்டு இருக்க நீ? நான் சொல்லிட்டு இருக்கேன், அப்புறம் திரும்ப திரும்ப போறேன்னு சொல்லிட்டு இருக்க என்று மகா அவளிடம் கோபம் கொண்டார். அப்படி நினைச்சிருந்தா நீங்க என்ன டாக்டர் படிக்க வச்சிருக்க கூடாது மகா. டாக்டர் ரொம்ப பெரிய பொறுப்பு. அதுல பாசம், துக்கம், அன்பு இது எதுக்கும் இடம் கிடையாது. நம்மளோட சொந்த பிரச்சனை எதையும் நம்ம அதுக்குள்ள கொண்டு வரக்கூடாது. டாக்டர் சாமிக்கு இணையானவங்க. ஒரு உயிரை காப்பாத்தக்கூடிய சக்தி டாக்டர் கையில தான் இருக்கு. அதனால எங்களை பத்தி நாங்க யோசிக்க கூடாதுமா. என்னை பத்தி கவலைப்படாத. அங்க ஒரு உயிர் துடிச்சிட்டு இருக்கு. இப்ப நான் அங்க போய் தான் ஆகணும். அந்த உயிருக்கு ஏதாவது ஆனா என்னையவே நான் மன்னிக்க மாட்டேன். சீக்கிரம் வந்துருவேன் மகா, கூல் என்றவர் நெற்றியில் முத்தமிட்டு அவள் கைப்பையை இழுத்து கொண்டு வெளியே வந்தாள் மது. அடியே, மாசமா இருக்க புள்ள ஒரு வாய் சாப்பிடாம போறியே. அவருக்கு அவர் மகளை நினைத்து கவலை. நான் சாப்பிட்டுக்கிறேன், கவலைப்படாத மகா. சரி, வீட்டை லாக் பண்ணிக்கோ, நான் வந்து கால் பண்ண மட்டும் ஓபன் பண்ணு. சரி வர என்றவள் ஓலா டாக்ஸி புக் பண்ணி மருத்துவமனை நோக்கி சென்றாள். என்ன மேடம், மாசமா இருக்கீங்க, இந்த சமயத்துல ஒத்தையா ஹாஸ்பிட்டல் போறீங்க? கூட யாராவது கூட்டிட்டு போகலாமே? டாக்ஸி டிரைவர் அக்கறையாய் விசாரித்தார். <laughs> சிரித்து கொண்டாள் வது. இல்லண்ணா, நான் ஒரு டாக்டர், ஒரு முக்கியமான கேஸ், அதனால தான் ஹாஸ்பிட்டல் போறேன். ஐயோ, நீங்க டாக்டர் மேடமா? ரொம்ப பெருமையா இருக்கு மேடம். இந்த மழையில இந்த நைட்டு நேரத்துல கர்ப்பிணியா இருக்கும்போது கூட வேலை தான் முக்கியம், ஒரு உசுரை காப்பாத்தணும்னு நினைச்சு போறீங்க பாத்தீங்களா? நீங்க தான் மேடம் உண்மையான சிங்கப்பெண். என் பொண்ணு கூட டாக்டர் படிக்கணும்னு சொல்லிக்கிட்டே இருப்பா. ஓ, அப்படியா அண்ணா? என்ன படிக்கிறாங்க உங்க பொண்ணு? வது புன்னகை முகம் மாறாமல் விசாரித்தாள். என் பொண்ணு எட்டாவது படிக்கிறா மேடம். ரொம்ப நல்லா படிப்பா. படிப்புல அம்புட்டு பிரியம். பிளஸ் டூ முடிச்சதும் எப்படி படிக்க வைக்கணும்னு தெரியல. நீங்க டாக்டர் முடிச்சவங்க தானே, கொஞ்சம் சொல்றீங்களா மேடம்? அண்ணா, நான் படிக்கும்போது மெரிட் இருந்தது, சோ நான் மெரிட்ல போயிட்டேன். ஆனா இப்ப அப்படி இல்ல, நீட் வந்துருச்சு. அதனால உங்க பொண்ண நீட் எக்ஸாம் படிச்சு எழுத சொல்லுங்க. அது பெருசா ஒன்னும் இல்ல. லெவன்த் புக் டுவெல்த் புக் ரெண்டையும் நல்லா படிக்க சொல்லுங்க. அதுல இருந்து தான் வரும். அதுல பாஸ் பண்ணா உங்க பொண்ணுக்கு டாக்டர் சீட் கிடைக்கும். ரொம்ப நன்றிங்க மேடம். இதோ ஹாஸ்பிட்டல் வந்துருச்சு என்று அவளை ஹாஸ்பிட்டல் அருகே இறக்கி விட்டார் அந்த டிரைவர். Thanks அண்ணா என்று இறங்கிக் கொண்டாள் வது. அண்ணா, நீங்க பக்கத்துல இருந்தா கால் பண்றேன், வந்து பிக்கப் பண்ணிட்டு போயிடுங்க. சரிங்க மேடம், பார்த்து பத்திரமா போங்க என்று அந்த டிரைவரும் அங்கிருந்து சென்று விட்டார். வது அவளின் அறைக்கு சென்று உடை மாற்றிக் கொண்டவள், அவளுக்கும் வயிறு இருக்கிறது, அவளை நம்பி ஒரு உயிர் இருக்கிறது என்பதை மறந்து போனவள் சாப்பிட மறந்து அவசரமாக ஆபரேஷன் தியேட்டர் நோக்கி சென்றாள். வதுவை கண்டதும் அவர் அருகே ஓடி வந்தார் நர்ஸ் ஒருவர். என்ன நர்ஸ், பேஷண்ட் பத்தி டீட்டெயில்ஸ் ஏதாவது தெரிஞ்சுதா? எப்படி அடிபட்டது என தன் கைகளில் கிளவுஸ் மாட்டிக்கொண்டே நடந்து சென்றாள் வது. மேடம், பேஷண்ட் யாருன்னு தெரியல, யாரோ ஒருத்தங்க வந்து அட்மிட் பண்ணாங்க. ஆனா இப்ப அவங்களையும் காணோம். பேஷண்ட்டுக்கு சரியான அடி, பொழைக்கிறது கூட ரொம்ப கஷ்டம், ரொம்ப கிரிட்டிக்கல் கண்டிஷன் மேடம். ஓகே என்றபடி ஆபரேஷன் தியேட்டர் சென்றவள் அங்கு இரத்த கிளறியாக ஆக்சிஜன் மாஸ்க் மாட்டப்பட்டு இருந்தவனின் அருகே சென்றாள். நர்ஸ், வாட்ஸ் this? Accident கேஸ்ன்னு சொன்னீங்க, ஆனா இது அப்படி தெரியலையே. உடம்பு முழுக்க அருவா வெட்டா இருக்கு. என்ன இது? போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா இல்லையா? வது கோபமாய் கேட்டாள். நர்ஸ் உண்மையில் இப்பொழுதுதான் அதை உற்று பார்த்தவள் தலையை சொரிந்தபடி, சாரி மேம், கவனிக்கல என்று நெளிந்தாள். What the hell! எவ்ளோ தைரியம் இருந்தா இவ்ளோ அசால்ட்டா இருப்பீங்க? ஒரு பேஷண்ட்டுக்கு பண்ண வேண்டிய நார்மல் எமர்ஜென்சி விஷயத்தை கூட நீங்க பண்ணல. சாரி மேம், ஒரு முக்கியமான ஃபோன் கால் வந்துச்சு. இடியட், பேஷண்ட் உயிர் விட உனக்கு ஃபோன் கால் முக்கியமா? வேலை பார்க்க விருப்பம் இல்லைன்னா வீட்டுக்கு போயிடுங்க. ஸ்டூபிட் என்று கோபத்தில் பேசியபடி வது பேஷண்ட்டுக்கு சர்ஜரிக்கு செய்ய வேண்டிய ஏற்பாடுகளை செய்ய துவங்கினாள். மேம், அப்ப நான் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கவா என்று நர்ஸ் போனை எடுத்தாள். எஸ் என்றவள் பேஷண்ட் முகத்தை இப்பொழுதுதான் கவனித்தாள். என்ன நினைத்தாலோ நோ என்றாள் அவசரமாய். நர்ஸ் புரியாமல் பார்த்தார். வேண்டாம், கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டாம், உடனே ஆபரேஷனுக்கு ஏற்பாடு பண்ணு. ஆனா மேடம், ஃபார்ம் ஃபில் பண்ணாதானே ஆபரேஷன் பண்ண முடியும், சைன் வேணுமே என்று நர்ஸ் தயங்கினார். நீ ஃபில் பண்ணு, நான் கார்டியன் சைன் போடுறேன் என்றாள் வது. மேம், பேஷண்ட் நேம் என்று நர்ஸ் வது முகத்தை பார்த்தாள். குருன்னு போட்டுக்கோ என்றாள் வது, அங்கு இரத்த கிளறியாய் இருந்தவன் முகத்தை உற்று பார்த்தபடி. அத்தியாயம் அறுபத்தி மூன்று. சில மணி நேரங்களுக்கு பிறகு வதுவிற்கு மகாவிடமிருந்து அழைப்பு வந்து கொண்டே இருந்தது. தனது கேபினில் தலையை சாய்த்து படுத்திருந்தாள் வது. அவள் போன் ரிங் ஆகிக் கொண்டே இருந்த போதும் அவள் அதை எடுக்கும் நிலையில் இல்லாமல் ஏதோ சிந்தனையில் உழன்று கொண்டிருந்தாள். எக்ஸ்கியூஸ் மீ மேம் என்று உள்ளே வந்தாள் நர்ஸ். மேம், பேஷண்ட்டுக்கு ஆபரேஷன் முடிஞ்சு போச்சு, நார்மல் வார்டு மாத்திடுவோமா மேம்? இப்பொழுதுதான் மெல்ல எழுந்து அமர்ந்தவளுக்கு கிறக்கையாய் வந்தது. இல்ல இல்ல, ஐசியூல இருக்கட்டும், நான் சொல்லும்போது மாத்துங்க. தென் அந்த பேஷண்ட்டை பார்க்க யாராவது வந்தா உடனே அவங்கள என்கிட்ட கூட்டிட்டு வாங்க, புரியுதா? Yes ma'am. அப்புறம் மேம், உங்க ஃபோன் ரிங் ஆயிட்டே இருக்கு என்று நர்ஸ் கூறியதும் தான் வது அவள் போனை பார்த்தாள். ஷிட், முப்பத்தி ரெண்டு டைம் கால் வந்திருக்கு என்று மணியை பார்த்தாள். அது நள்ளிரவு ரெண்டு என்று காட்டியது. போச்சு, மகா என்ன கிளி கிழிக்க போகுதோ தெரியல என்று போனை எடுத்து காதில் வைத்தாள். மகா, ஏய் வது, என்னடி ஆச்சு? உனக்கு ஒன்னும் இல்ல தானே? இப்பதான் உன்னை பார்க்கலாம் நானும் உன் அப்பாவும் ஆட்டோல ஏற போனோம். சரியா நீ ஃபோன் பண்ணிட்ட. மகா, என்ன சொல்ற? என்ன பாக்க அதுவும் இந்த மிட் நைட்ல கிளம்புறீங்களா? Are you mad? Time என்ன தெரியுமா? இவ்ளோ நேரம் ரெண்டு பேரும் தூங்காம இருந்தீங்களா? ஏண்டி பேச மாட்ட? நானே புள்ள என்ன காணும்னு பதறி போயிருக்கேன், நீ என்னன்னா எங்களை திட்டுற? என்னடி பண்ற நேரம்? ஒரு ஃபோன் போட்டு சொன்னா என்னவா? பதறி போய் ஆட்டோ புடிச்சிட்டு வந்தோம். நெற்றியை தேய்த்து கொண்டாள் வது. சாரிம்மா, ரொம்ப சாரி, ஒரு சீரியஸ் கேஸ், அதனால தான் வர முடியல. நீங்க ரெண்டு பேரும் படுத்து தூங்குங்க, நான் வரேன். அது இல்லடி மா, நான் வரேன் என்று போனை அணைத்து விட்டாள் வது. அவளுக்கு தலை வலித்தது. ஒரு காஃபி குடிச்சா நல்லா இருக்கும் என்றவளுக்கு தன்னை நம்பி ஒரு உயிர் இருப்பதே மறந்து போனது. ஐயோ செல்லம், அம்மா உன்னை மறந்தே போயிட்டேன், இருடா வரேன் என்று எழுந்து கேண்டீன் நோக்கி சென்றவள் ஒரு பால் அருந்தலாம் என்று எண்ணும் வேளையில் அந்த நர்ஸ் ஓடி வந்தாள். மேடம் என்று பதறிக்கொண்டு ஓடி வந்தாள் நர்ஸ். ஒரு பால் குடிக்க வர்றாங்களா என நர்ஸ் பக்கம் திரும்பினாள். மேடம், அந்த அந்த பேஷண்ட் என்னமோ உளறிட்டு இருக்கார் என்று மூச்சு வாங்கியபடி பேசினார் நர்ஸ். What? Anaesthesia கொடுத்திருக்கும் போது எப்படி? வதுவிற்கு குழப்பமாயிருந்தது. தெரியல மேம் எப்படின்னு. நர்ஸ் தலையாட்டினார். சரி ஓகே வாங்க என்று மெல்ல வயிற்றில் கை வைத்தபடி குரு இருக்கும் அறைக்குள் சென்றாள் வது. ஆனால் இப்பொழுது அவன் மயக்கத்தில்தான் இருந்தான். என்ன நர்ஸ் இது? என்னமோ சொன்னீங்க அவர் பேசுறாருன்னு, எதுக்கு இப்படி பண்றீங்க? ஐயோ மேடம், என்ன நம்புங்க, இல்லைன்னா சிசிடிவி கூட செக் பண்ணி பாருங்க. அவர் என்னமோ சொன்னார். ஆ ஞாபகத்துக்கு வந்துருச்சு, ஏதோ குரு குருவின்னு சொன்னார் என்று நர்ஸ் எவ்வளவு கூறிய போதும் வது நம்ப மறுத்து விட்டாள். சும்மா டிஸ்டர்ப் பண்ணாதீங்க என்று வது வெளியேறும் சமயத்தில் குருவி என்று முணங்கினான் குரு. அந்த சத்தம் கேட்டு வது அவனை திரும்பி பார்க்க அந்த மயக்க நிலையிலும் கூட அவன் இதழ்கள் அதை முணங்கிக் கொண்டுதான் இருந்தது. பாத்தீங்களா மேடம், நான் சொன்ன போது நீங்க நம்பல, இப்ப பாருங்க. ஓகே நர்ஸ், நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன் என்று வது அவன் அருகே அமர்ந்து விட்டாள். வதுவிற்கு அவனை நன்றாக ஞாபகம் இருக்கிறது. அக்மார்க் ரவுடி அவன். அன்று அவனிடம் வம்பு செய்துவிட்டு போனதும் இவன் தன்னை தேடி தன் வீட்டிற்கு வந்த விஷயம் வரை இவளுக்கு தெரியும். என்னதான் அவனை அடித்திருந்தாலும் அவன் கெட்டவனாக இருந்தாலும் அவனை சாகவிடும் அளவிற்கு இவள் கெட்டவள் இல்லை. இந்த டாக்டர் தொழிலுக்கு அது நியாயமும் இல்லை. எவ்வளவு நேரம் இப்படி இருந்தாலும் தெரியவில்லை. மெல்ல கண் விழித்தவள் முன் அமர்ந்திருந்தான் காசி. திடீரென்று தன் முன்னே இப்படி ஒருவன் அமர்ந்திருப்பதைக் கண்டதும் ஒரு நொடி அவளுக்கு தூக்கி வாரி போட்டது. பா என்று பயந்தே போனாள் பெண்ணவள். நிச்சயமா நீ குருவை மன்னிச்சு திரும்பி வருவேன்னு எனக்கு தெரியுமா. அவன் உனக்கு பண்ணது ரொம்ப பெரிய பாவம், அதுக்கு மன்னிப்பே இல்ல. ஆனா நீ அவனை விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் என்னமோலாம் நடந்து போச்சு என்று காசியோ கண் கலங்கி போனான். வதுவுக்கு ஒன்றும் புரியவில்லை. ஹலோ ப்ளீஸ், ஒரு நிமிஷம், நீங்க யாரு? எதுக்கு பேஷண்ட் உள்ள இருக்கும் போது இங்க வந்து உட்காந்துருக்கீங்க? நீங்க என்ன பேசுறீங்கன்னு எனக்கு ஒன்னும் புரியல. நீங்க வேற யாரோ நினைச்சு என்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க. காசி குழம்பி போனான். என்னம்மா இப்படி எல்லாம் பேசுற? என்ன தெரியல, நான் காசி, குரு ஃப்ரெண்டு. நீ எப்படி பேசுற? எனக்கு புரியுது, நீ கோவமா இருப்ப வதனா. இவன் என்ன நம்ம பேரை கரெக்டா சொல்றான், ஒன்னும் புரியலையே என்று குழம்பி போனாள் வது. ஹலோ மிஸ்டர் காசி, இங்க பாருங்க, நீங்க யாரோ நினைச்சு பேசிட்டு இருக்கீங்க. நான் வதுதான், பட் நீங்க நினைக்கிற பொண்ணு நான் கிடையாது. ப்ளீஸ் don't disturb me என்று எழுந்தவளின் வயிற்றை இப்பொழுதுதான் பார்த்தான் காசி. வது, நீ திரும்ப மாசமா இருக்கியா என்றவன் ஆச்சரியம் கொண்டான். வாட்? யோ, என்னையா பேசுற? நான் மாசமா இருந்தா உனக்கு என்ன, மாசமா இல்லைன்னா உனக்கு என்ன? அண்ட் அதென்ன திரும்ப? நான் இப்பதான் முதல் முறை மாசமா இருக்கேன், என்னமோ பத்து பிள்ளை பெத்த மாதிரி பேசுற என்று வதுவோ கோபமாய் பேசியபடி சற்று தடுமாறி கீழே விழப்போக அவளை தாங்கி பிடித்தான் காசி. பாத்து நடக்க கூடாதா? ஏமா வது, இந்த புள்ள களைஞ்சு போச்சுன்னு தானே இந்த வாழ்க்கையே வேண்டாம்னு இவனை விட்டுட்டு போனேன். ஆனா இப்ப என்னமா இது என்று காசி பேச பேச அவள் தலை வெடிப்பது போல இருந்தது.
யோ, முத்தி போச்சா? நான் தான் நீ நினைக்கிற பொண்ணு இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கேன்ல, அப்புறம் திரும்ப திரும்ப அதையே சொன்னா என்ன அர்த்தம்? போமா போ, அவன் உன்னை பாத்திருக்க கூடாது, நீ அவனை அடிச்சிருக்க கூடாது, அதுக்காக அவன் உன்னை பழிவாங்க கடத்திருக்க கூடாது, திரும்ப உன்னையே கல்யாணம் பண்ணிருக்க கூடாது, அவன் உன்னை கிறுக்க மாதிரி காதலிச்சிருக்க கூடாது, கோவத்துல உன்னை தள்ளி விட்டுருக்க கூடாது, நீ அவனை விட்டுட்டு போயிருக்க கூடாது, அவன் உன்னை நினைச்சு பைத்தியம் மாதிரி சுத்தி இருக்க கூடாது, அவன் நல்லவன் ஆகி உன்னை தேடி வரணும்னு நினைக்கும் போது பழைய பகையில மத்தவங்க இவனை வெட்டிருக்க கூடாது, இதோ இன்னைக்கு இங்க வந்து அவன் உயிருக்கு போராடி படுத்திருக்க கூடாது என்று கோபத்தில் கத்தினான் காசி. இதையெல்லாம் கேட்டபடி வெளியே செல்ல போன வது கால்கள் அப்படியே பிரேக் அடித்தாற் போல நின்றது. அவள் முகத்தில் அவ்வளவு அதிர்ச்சி. இல்ல, இது மட்டும் நடந்திருக்க கூடாது, கூடவே கூடாது என்று மனசுக்குள் ஆயிரம் வேண்டுதலை வைத்தபடி திரும்பி நின்றாள் பதட்டத்துடன். அப்போ அப்போ இவன்தான் சந்திராவை கடத்தினானா? அதை கேட்கும் பொழுதே அவள் இதயம் பன்மடங்கு அடித்துக் கொண்டது பதட்டத்தில். அத்தியாயம் அறுபத்தி நான்கு. அந்த மருத்துவமனை வளாகத்தில் அமர்ந்திருந்தார்கள் காசியும் வதுவும். சார் டீ என்று ஒருவர் வந்து காசி கையில் அந்த சூடான டீயை கொடுத்துவிட்டு சென்றார். மேடம் உங்களுக்கு? நோ thanks அண்ணா, கொஞ்ச நேரத்துக்கு யாரும் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். அப்புறம் அந்த பேஷண்ட் குரு பக்கத்துல இருந்து மிஸ் மேகா நர்ஸ கவனமா பாத்துக்க சொல்லுங்க என்றவள் இப்பொழுது காசி பக்கம் திரும்பினாள். சொல்லுங்க, இங்க என்ன நடக்குதுன்னு கொஞ்சம் சொல்லுங்க. அப்ப நான் நினைச்சு என் அக்காவை கடத்திட்டு வந்திருக்கீங்க அப்படித்தானே? காசி இன்னும் அதிர்ச்சியில் இருந்து மீளவே இல்லை. அவன் அவளை ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்தான். ஹலோ, என்ன அப்படி பாக்குறீங்க? உங்களைத்தான் என்று அவன் கண் முன்னே கையசைத்தாள் பெண்ணவள். ஆ, அப்ப உண்மையா நீ நீங்க வது இல்லையா? லூசா நீங்க? நான் வதுதான். ஆனா நீங்க இவ்ளோ நாளும் வது நினைச்சிட்டு இருந்தது வது இல்ல, அவ என் அக்கா சந்திரதேவி. அப்ப நீங்க ரெட்ட பிறவியா? அட ஆமா, இத நான் முப்பது தடவை சொல்லிட்டேன். நான் தங்கச்சி வது, அவ அக்கா சந்திரா. குருவை அடிச்சது நான் தான். அக்கா கல்யாணம்னு சொல்லி ஊருக்கு போனேன். ஆனா எதிர்பாராத விதமா நீங்க நான் நினைச்சு கல்யாண பொண்ணு என் அக்காவை கடத்திட்டு வந்துட்டீங்க. ஆனா நான் இவ்ளோ நாளும் அக்காவை பத்தி யோசிக்காம இருந்துட்டேன். அவ இந்த கல்யாணம் பிடிக்காம எங்கேயோ போயிட்டான்னு நினைச்சேன். ஆனா என்னால என் அக்காவுக்கு இவ்ளோ பெரிய பிரச்சனை வரும்னு நான் சத்தியமா யோசிக்கவே இல்ல. வதுவுக்கு குற்ற உணர்ச்சியாக இருந்தது. காசியும் நடந்த அனைத்தையும் கூறினான். எல்லாமே நல்லாதான் போயிட்டு இருந்துச்சு. உங்க அக்கா சந்திரா அப்ப நாலு மாசம் கர்ப்பிணியா இருந்தாங்க. குரு கொஞ்சம் கொஞ்சமா அவளை விரும்ப ஆரம்பிச்சான். அவனையும் அறியாம அவன் அவ பக்கம் சாய ஆரம்பிச்சான். சும்மாவா சொல்லுவாங்க, வினை விதைப்பவன் வினை அறுப்பான், திணை விதைப்பவன் திணை அறுப்பான்னு. அதே மாதிரி குரு செஞ்ச பாவம் கொஞ்சம் கொஞ்சமா அவன் பக்கம் திரும்ப ஆரம்பிச்சிருச்சு. எங்க கூடவே ஒரு நம்பிக்கை துரோகி இருந்ததை நாங்க கவனிக்காம போனோம். பீட்டர் பல வருஷமா எங்க கூடவே இருந்தான். அதனால அவன் மேல எங்களுக்கு சந்தேகம் இல்லாம போயிருச்சு. கொஞ்ச நாளாவே குருக்கு பல பிரச்சனை வர ஆரம்பிச்சிச்சு. அவன் என்னமோ மாதிரியா இருந்தான். அவன் செயல்ல அதிக மாற்றம் வந்துச்சு.
ஆனா அதுக்கான காரணம் என்னன்னு எனக்கு புரியல. ஆனா அவன் அந்த குழந்தை மேல உயிரே வச்சிருந்தான். அவன் வேணும்னே அதை பண்ணல. சத்தியமா அவன் வேணும்னு பண்ணிருக்க மாட்டான் என்று காசி முகம் என்னவோ போல் மாறியது. இவ்வளவு நேரமும் தனது அக்கா அனுபவித்த நரக வேதனைகளை கேட்டுக் கொண்டிருந்தாள். என்ன நடந்துச்சு? உண்மை சொல்லுங்க. என் அக்கா நாலு மாசம் கர்ப்பிணியா இருந்தான்னு சொல்றீங்க, ஆனா எப்படி அவளுக்கு அபார்ட் ஆச்சு? அவன் வேணும்னே பண்ணிருக்க மாட்டான். இதை சொல்லும் பொழுதே காசி முகத்தில் சிறு பதட்டம் இருந்தது. எனக்கு புரியல, இப்ப என்ன நடந்ததுன்னு சொல்ல போறீங்களா இல்லையா? கோபமாக கேட்டாள். சொல்றேன் என்றான் கலங்கிய விழிகளுடன். அந்த நாள் குரு வாழ்க்கையிலையும் சந்திரா வாழ்க்கையிலையும் ஒரு மோசமான நாள். அன்னைக்கு கு குருவி இறந்த நாள். குருவியா? யார் அது என்று வது புரியாமல் கேட்டாள். குருவி குருவோட காதலி. அவ ஒரு மோசமான முறையில இறந்து போயிட்டா. அப்பதான் குரு இப்படி இறக்கம் இல்லாம மாறி போனான். ஒவ்வொரு வருஷமும் குரு குருவி இறந்த நாள் அன்னைக்கு அவளை நினைச்சு நினைச்சு அவன் கண்ட்ரோல் இல்லாம குடிப்பான். அதே மாதிரிதான் அன்னைக்கும் அவன் குடிச்சான். நான் எவ்வளவோ சொன்னேன், போதும் குரு, வேண்டாம் வேண்டாம்னு. ஆனா அவன் கேட்கவே இல்ல. அளவுக்கு மீறி குடிச்சான். சந்திரா அன்னைக்கு கோவில் போயிட்டு வீட்டுக்கு வந்தா. எனக்கு திடீர்னு ஒரு வேலை வந்துருச்சு. அதனால சந்திராட்ட சொல்லிட்டு அங்கிருந்து போக வேண்டிய சூழல். நான் திரும்பி வந்து பார்க்கும்போது அங்கே அங்கே என்றவனுக்கு வார்த்தை வர மறுத்தது. அப்புறம் என்னாச்சு? வதுவின் இதய துடிப்பு நொடிக்கு நொடி பன்மடங்கு துடிக்க ஆரம்பித்தது. அவங்க படியில இருந்து கீழே விழுந்து கை கால் தலைன்னு உடம்பு முழுக்க அடிபட்டு அவ அவ காலுக்கு கீழே இருந்து அதிகமான ரத்தம் வெளியேறி மயங்கி போயிருந்தா. குரு அவ பக்கத்துல எதையோ ஒளறிட்டு விழுந்து கிடந்தான். எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அவசரமா அவளை தூக்கிட்டு போனா ஹாஸ்பிட்டலுக்கு. ரொம்ப சீரியஸா இருந்தா. காப்பாத்துறதே கஷ்டம்னு சொன்னாங்க. அப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டு அவளை சேவ் பண்ணும்போது குழந்தை குழந்தை படியில இருந்து கீழே விழுந்ததால களைஞ்சு போச்சுன்னு சொன்னாங்க. குழந்தை இறந்து போனதால வீட்டுக்கு வந்த சந்திரா ஒரு வாரமா பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருந்தா. குரு இந்த குழந்தை களைஞ்சு போக நான் தான் காரணம்னு சொல்லி ஒரு வாரமா அவ முகத்தை பார்க்க முடியாம குற்ற உணர்ச்சியில தவிச்சான். ஒரு வாரம் கழிச்சு நான் அவகிட்ட பேசி ஆகணும்னு அவ கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லி அவளை பார்க்க ரூம்குள்ள போயிட்டு வந்தான். என்ன நடந்துச்சுன்னு தெரியாது. அடுத்த நாள் சந்திரா இங்க இருந்து போயிட்டா. எங்க போனா என்ன ஆனா எதுவுமே எங்களுக்கு தெரியல. அப்ப இருந்து நாங்க தங்கச்சியை தேடிட்டு தான் இருக்கோம். தங்கச்சி இங்க இருந்து போனதுல இருந்து குரு ரொம்ப மாறி போயிட்டான். அடிதடி எல்லாத்தையும் விட்டுட்டான். பைத்தியம் மாதிரி அவளை தேடுனான். அவன் ரொம்ப மாறி போனான். ஆனா அவன் பண்ண பாவம் அவனை தேடி வந்துச்சு. ரெண்டு நாளைக்கு முன்னாடி குருவோட எதிரி ஒருத்தன் குருவை சராமரியா வெட்டிட்டான். என்ன காப்பாத்த வண்டியில இருந்து தள்ளிவிட்டு எனக்காக மொத்த வெட்டையும் அவன் வாங்கிக்கிட்டான். அப்புறம்தான் தெரிஞ்சது அவன் இங்க இருக்கது. உங்களை பழி வாங்கத்தான் அவன் இவ்ளோ பண்ணான். ஆனா இன்னைக்கு அவன் உயிரை நீங்க தான் காப்பாத்தி கொடுத்திருக்கீங்க. உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுனே தெரியல. அதே சமயம் எப்படி மன்னிப்பு கேட்க போறோன்னு தெரியல என்று காசி குற்ற உணர்ச்சியில் கை கூப்பினான். அன்னைக்கு என்ன நடந்துச்சு? உண்மையாவே அவளுக்கு அபார்ட் ஆக குருதான் காரணமா?
அன்னைக்கு இங்க என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாது. நான் எத்தனையோ முறை குரு கிட்ட கேட்டேன். ஆனா அவன் இதுக்கு மட்டும் நான் தான் காரணம், நான் தான் அவளை தள்ளி விட்டேன்னு சொல்லி பைத்தியம் மாதிரி அவனே அவனை அடிச்சுப்பான். மத்தபடி அங்க என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாது. அப்ப சந்திரா எங்க இருக்கான்னு உங்களுக்கு தெரியாதா? நாங்க தங்கச்சியை தான் இத்தனை மாசமா தேடிட்டு இருக்கோம். ஆனா எதுவுமே தெரியல. அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு ரெண்டு பேருக்கு தான் தெரியும். ஒன்னு குரு, இன்னொன்னு அக்கா. முதல்ல அக்கா எங்க இருக்கான்னு கண்டுபிடிக்கணும். அதுக்கு முன்னாடி நான் குரு கிட்ட சில விஷயம் பேசணும். அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டாதான் நம்ம தேட முடியும் என்று நெற்றியை பிடித்து கொண்டவளுக்கு குற்ற உணர்ச்சி அவளை கொன்றது. அக்கா, நான் உனக்கு ரொம்ப பெரிய பாவம் பண்ணிட்டேன். ஆனா இவ்ளோ நாள் உன்னை தேடாம சுயநலமா இருந்துட்டேன். என்ன மன்னிச்சிருக்கா. நீ எங்க இருக்க? சீக்கிரமா நான் உன்னை தேடி வருவேன் என்றவளின் சொட்டு கண்ணீர் அவள் வயிற்றில் பட்டு தெறித்தது. இன்னைக்கு கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். கதை பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. அப்படியே வீடியோவை லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த கதையோட தொடர்ச்சி அடுத்த வீடியோல வரும். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஆர்ஜே மோனிகா.